Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறம் வந்து நம்ம எப்படி மொழுகி எடுக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த முறம் பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே கொண்டு வந்திருந்தாங்க, புதுசாக வாங்கினது தான் இது. பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசு தாங்க. இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மொழுகி எடுக்கிறேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ மொழுகி எடுக்கிறதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணம் தாங்க எடுத்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெந்தயமும் நல்லா ஊற வச்சு நம்ம அரைச்சி மொழுகுவாங்க, அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பேப்பர் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து கோவரை வச்சு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. சாணத்தை தான் நல்லா கரைச்சி தேவையான இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹோல் இருக்கிற ஏரியாவில் எல்லாமே அதை வச்சு தான் அடைச்சி மொழுகுவாங்க. இப்படி தான் நாங்கள் இது வரைக்குமே வந்து முறத்தை வந்து மொழுவி எடுக்கிறது. சாணம் எடுத்து மொழுகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முறத்தில் ஈரம் தெளித்து கொஞ்சம் ஈரப்பதம் படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மொழுகணுன்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறங்காட்டி நம்ம வந்து மொழுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முறத்தில் நம்ம சாணம் வந்து மொழுகி எடுக்கிறது தாங்க சரியான முறைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சமையல் அறையில் வந்து வீட்டில் வந்து சாணம் மொழுகிருக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த அடுப்பு மேடையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாணம் மொழுகி கோலம் போட்டு தான் அந்த மாதிரி சமைக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இருக்கிற நம்ம காலகட்டத்தில் வந்து அடுப்புலலாம் வந்து சாணம் வைக்க முடியாது. இப்போ நம்ம சமையல் அறையில் சாணம் வந்து ஏதாவது ஒரு இடத்துலையாவது இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி முறத்தில் நம்ம மொழுகி எடுத்து வைக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முறம் வந்து நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா கிச்சனில் தாங்க இருக்க போகுது. நம்மளுக்கு அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி படைக்கிறதுக்கு எடுக்கிறனால நம்மளுக்கு வந்து அன்னபூர்ணி தாயாரும் மகாலட்சுமி தாயாரும் நம்மளுக்கு ஒரே இடத்துல வாசம் செய்கிற மாதிரி இருக்குங்க. இந்த முறம் வந்து நான் மொழுகிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் அப்போதே மொழுகுன வீடியோ தான் இது. இருந்தாலும் 1 இயருக்கு அப்புறம் நான் வந்து எப்படி இந்த முறம் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு வேண்டி தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணாமலே வச்சுருந்தேன். இப்போ நான் அதை வந்து ரெண்டு இது முறமே வந்து நான் மொழுகி 1 இயராக நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிருக்கிறேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
ச ச ப ப ம க ப ம ரி ம க ரி ச ச நி ரி ச ச நி ரி ச நி ச த த த நி ரே ரே ரி ம க க ப ப த ப ச ம ரி க ம க ரி ச நி ரி நி த ப ம ப ச ம ரி ம க க ச நி ரி ச ச.
இந்த பழைய முறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்து கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். கொஞ்சம் வந்து காய்கறி வச்சுருந்ததில் வந்து அது ஈரப்பதமாகி கொஞ்சம் நல்லாவே கொவுந்தது மாதிரி ஆயிடுச்சு. ஈரப்பதம் அதிகமானது மாதிரி ஆயிடுச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அதிகமாக சாணம் பூசி வச்சு தான் நான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் வந்து 1 இயர்க்கு அப்புறமா உள்ளதையும் நான் வீடியோவும் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
1 இயருக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பழைய முறத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலரில் இருந்த இடத்துல நான் வந்து சாணம் மொழுகிறதுக்கு முன்னாடி அழுத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலை வந்து வெளியிலேயே வந்துருச்சு. ஆனால் நான் இப்போ வந்து அதை அழுத்தும் போது பாருங்கள், லேசாக கூட வெளியில் வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்லாவே திக்னஸாக இருக்குது. அதில் அதிகமாக சாணம் பூசி வச்சுருந்தனால அந்த ஒரு இடம் மட்டும் கலர் வந்து கொஞ்சம் டார்க்னஸாக இருக்குது, அவ்வளோதான். நம்ம வந்து இதை வந்து ஈரம் பதாத அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோமோ அந்த அளவு இது நல்ல லைஃப் வருங்க. அது மாதிரி சாணம் பூசினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாவது நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டோன்னா நல்லாவே அழகாக இருக்கும், உறுதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த ரெண்டு முறமும் நான் வச்சுருப்பேன். ஈரம் படாத அளவுக்கு நம்ம எவ்வளோ தூரம் ஒசரமாக வச்சுருக்கோமோ அவ்வளோ தூரம் நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது குட்டி குட்டி டிப்ஸும் அடிக்கடி நான் ஷேர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.